Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோவான் 14வது அதிகாரம் 5வது வசனம், 6வது வசனமும் 7வது வசனம் சொல்லு பாருங்க. தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்த தோமா கேட்குறார், ஆண்டவரே, நீ போகிற இடத்தை நாங்கள் அறியவில்லையே, நாங்கள் எப்படி அறிவோம்? நீ போகிற இடம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதற்கு இயேசு நல்ல பதில் சொல்லுகிறார். தோமாவுக்கு சொன்னார், என்ன சொன்னார்னா, நான் அவருடைய விலா எலும்புல கையை போட்டாதான் நம்புவேன்னு சொன்னார். அப்போ அந்த தோமாவுக்கு விசுவாசம் இல்லாத சூழ்நிலை. அல்லேலூயா. அந்த போட்டால் தான் நான் என்ன பண்ணுவேன், நம்புவேன் அப்படின்னு. அப்போ அதற்கு தான் ஆண்டவர் சொன்னார், நீ கண்டு விசுவாசிப்பதை விட காணாமல் விசுவாசிப்பதே. அப்போ அவர் குத்தப்பட்டவராய் காணப்பட்டார். அல்லேலூயா. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தருக்குள்ள கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றில்லைன்னு சொல்லி விசுவாசத்துக்குள்ளே இருக்க வேண்டும். அல்லேலூயா. இப்போ அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான், இயேசுவே அல்லாமல். அப்போ பிதா குமாரன் பரிசுத்தாவி அவர் ஒருவரே. அல்லேலூயா. அவர் மூவ பாருங்க, ஒரு சிலர் சொல்லுவாங்க, பிதாவை ஆராதிக்கிறேன் நான், இயேசுவை ஆராதி இல்லை. அல்லேலூயா. ஒரே ஆவியானவர், பிதா குமாரன் பரிசுத்தாவி ஒரே ஆவியானவர். அல்லேலூயா. இங்கே சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே எல்லாம் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அல்லேலூயா. இந்த 7வது வசனத்தை, என்னை அறிந்தீர்கள் ஆனால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நல்ல பிதா வேற, குமாரன் வேற, இயேசு வேற இல்லை. அல்லேலூயா. மூவரும் ஒருவரே. அல்லேலூயா. வாங்க, அப்போ நல்லா இந்த வசனங்களையெல்லாம் நம்ம தேடி வாசிக்கணும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வர வாசிக்கணும். ஒவ்வொரு ஆதியாகமம், யாத்திராகமம், எண்ணாகமம் இப்படியா வாசிச்சுக்கிட்டே வரணும். அல்லேலூயா. அப்போ ஆதியாகமம் முழுவதும் படிச்ச நாடுக்கு அடுத்து யாத்திராகமம் வரணும். அப்போ அப்படி ஒவ்வொன்றாக முடித்து நல்ல கருத்தாய் வாசிக்கும் பொழுது, கருத்தாய் வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு பேசுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. தீர்க்க தரிசனம் ஆண்டவருடைய வார்த்தை பைபிளே இருக்குதுங்க நமக்கு தீர்க்க தரிசன வார்த்தைகள். அல்லேலூயா. தீர்க்க தரிசனத்துக்கு ஓட வேண்டியதல்ல. அல்லேலூயா. அப்போ இயேசுவை நீங்கள் அறிந்திருந்தால் பிதாவையும் அறிந்து, அல்லேலூயா. நல்லா அந்த வசனங்களை, அப்போ பிதாவையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அல்லேலூயா. அப்போ நல்ல வார்த்தைகளை கவனமாய் வாசிக்கணும், கருத்தாய் வாசிக்கணும். வாசித்து இந்த வார்த்தைகளை பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையை கொண்டு நமக்கு பெரிய காரியத்தை செய்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனை உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.